தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc மேக்ஸில் லாஜிக்கல் ரீசனிங்கில் நிகழ்தகவுல பகடையை வச்சு பேஸ் பண்ணக்கூடியது பார்த்துருக்கோம். நம்ம லாஸ்ட் கிளாஸில் நிகழ்தகவுல காயின்ஸ் நாணயங்களை வச்சு பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸ் பார்த்தோம். இப்போ இந்த கிளாஸ் அந்த பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இந்த கிளாஸில் வந்து பகடையை வச்சு பேஸ் பண்ணி நமக்கு வரக்கூடிய நிகழ்தகவு வரக்கூடிய சம்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு பகடையை வந்து உருட்டுறப்போ ஒரு டைஸுங்கிறது இப்படி இருக்கும். ஒவ்வொன்றில் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். ஓகேவா? 1ல் 1, 2, 3, அடுத்து 4, 5, 6ன்னு இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பகடையை வந்து நம்ம உருட்டுறோம், டைஸை உருட்டுறோம்னா உருட்டுறப்போ ஒரு 1 உழுகலாம், அல்லது 2 உழுகலாம், அல்லது 3 விழுகலாம், அல்லது 4, 5, 6. இதில் எதில் இந்த 6ல் ஏதோ ஒன்று தான் விழுவும். அப்போ இதை வச்சு நம்ம சம்மு கேட்குறப்ப பாசிபிலிட்டி, இதோட பாசிபிலிட்டி எவ்வளவு? ஒரு பகடை உருட்டுறப்ப மொத்தம் 6ல் ஏதோ ஒன்று விழுவும். அப்போ மொத்தம் உழுவக்கூட பாசிபிலிட்டி 6, ஏதோ ஒன்று தான் விழுவும். அப்போ மேலே 1, அந்த 1 டிவைட் பை 6 இது மாதிரி போடணும். இப்போ 2 பகடை, நமக்கு ஒரு பகடையை வச்சு சம்ஸ் கேட்க மாட்டாங்க, 2 பகடையை வச்சு தான் சம்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? இதுக்கு மேலே 3 பகடை 4 பகடையெல்லாம் வாய்ப்பே இல்லை. 3 பகடையெல்லாம் இப்போ 2 பகடையை வச்சு நம்ம உருட்டும் போது எவ்வளோ பாசிபிலிட்டி மொத்தம்? இதில் ஒரு 6 6 6 மொத்தம் 36 பாசிபிலிட்டி இருக்கும். ஓகேவா? 2 பகடையை வச்சு உழுவுறப்ப 36 பாசிபிலிட்டி. இதே 3 பகடைனா 216 பாசிபிலிட்டி இருக்கும். அந்த 216 நம்ம எழுதுனா தான் ஆன்சரே கண்டுபிடிக்க முடியும். அப்போ 216 எழுதி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக நம்ம போட்டோம்னா அதுக்கே ஒரு மணி அதுக்கே ஒரு கண்டிப்பாக அரை மணி நேரமாவது ஆயிரும். அதனால் அந்த மாதிரி சம்ஸ் கேட்க மாட்டாங்க. இந்த 2 பகடைகளை வச்சு தான் சம்ஸே வந்து நமக்கு வரும். இந்த பகடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிகழ்தகவுல பகடையும் காயின்ஸும் ரொம்ப முக்கியம். இதை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ 2 பகடை உருட்டுறப்ப நமக்கு என்ன நடக்கலாம்? இப்போ 2 டைஸை வந்து உருட்டுறோம். 1 ரெண்டுலேயுமே 1 விழுகலாம், அல்லது ஒரு இதில் 1 1ல் 2 விழுகலாம், அல்லது 1ல் 1 1ல் 3 விழுகலாம், அல்லது ஒரு இதில் 1 1ல் 4, ஒரு இதில் 1 ஒரு இதில் 5, ஒரு இதில் 1 ஒரு இதில் 6 விழுகலாம். இல்லைன்னா ஒரு இதில் 2 ஒரு இதில் 1 விழுகலாம், ஒரு இதில் 2 ஒரு இதில் 2 விழுகலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு 36 வகையான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதை வந்து நம்ம எழுதி வந்து பழகிக்கணும். ஓகேவா? ரொம்ப முக்கியம். எக்ஸாம் டைமில் போனோன்னே டக்கு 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 டக்குன்னு எழுதிடணும். எழுதுனா தான் ஆன்சர் கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, இப்போ 1 1, அடுத்து இந்த 1 அப்படியே வச்சுக்கிட்டு இதை 2ஆக மாற்றணும், இந்த 1 அப்படியே வச்சுக்கிட்டு இதை 3ஆக மாற்றணும், அப்படியே மாற்றி இந்த லைன் எழுதிடணும். அடுத்து இந்த 1 அப்படியே வச்சுக்கிட்டு இதை 2ஆக மாற்றணும், அடுத்து இந்த 1எல்லாம் அப்படியே வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு ஏதோ ஒரு லாஜிக்கை வச்சு இது வந்து நம்ம கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சிடணும். எக்ஸாமில் போய் கேட்டோன்னே டக்குன்னு இதை எழுதிடணும். எழுதி அடுத்து வந்து சம்மு சால்வ் பண்ண ஈஸியாக இருக்கும், எழுதிடணும். ஓகேவா? ஓகே, இப்போ சம்மு நம்ம சால்வ் பண்ணலாம். இரு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் போது அவற்றின் கூடுதல் 12 வருவதற்கான நிகழ்தகவு. ஓகேவா? இப்போ 2 பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டுறாங்களாம்.
அப்போ கூடுதல் 12 வரணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அதாவது அதோட கூடுதல்னால் இந்த ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா 12 வரணும். ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா 12 வராது. அதோட கூடுதல் 12 வர்ற மாதிரி இருக்கிறதுக்கான நிகழ்தகவும் நம்ம கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இதையும் கூட்டினா 12 வருமா? வாய்ப்பே இல்லை. அப்போ இதுலேயும் வராது. 2 6ஐயும் கூட்டினாலும் 12 வராது. இப்போ நமக்கு 12 வரணும்னா ஒரே வழி என்னது தான், இந்த 6ஐயும் 6ஐயும் கூட்டினா மட்டும்தான் நமக்கு 12 வரும். ஓகேவா? வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அவற்றோட கூடுதல் 12 வரணும்னா இப்போ கீழே நம்ம என்ன எழுதணும்? மொத்த பாசிபிலிட்டி. மொத்த பாசிபிலிட்டி எவ்வளவு? 36 வகையான பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ கீழே 36, கூடுதல் 12 வரணும்னா ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான், 6 6 விழுந்தால் மட்டும்தான் 12 வரும். அப்போ ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான். அப்போ இதோட நிகழ்தகவு என்ன? 1/36, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இரு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் போது அவற்றின் கூடுதல் 11 வருவதற்கான நிகழ்தகவு. அப்போ மொத்த பாசிபிலிட்டி 36, கூடுதல் 11 வருவதற்கான நிகழ்தகவு என்ன? அதுக்கு தான் இதை நம்ம எழுதிடணும். ஓகேவா? எழுதுனா தான் ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கூடுதல் 11 வரணும்னா இதுக்கு மேலெல்லாம் எதுலேயுமே வராது. இப்போ 5 6ஐயும் கூட்டினா தான் 11 வரும். 5 6ஐயும் கூட்டினா 11 வரும். அதே மாதிரி இங்கே 6 5 கூட்டினா 11 வரும். 11 தான் வரணும். ஓகேவா? 5 6 11, 6 5 கூட்டினா 11. அப்போ ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, அப்போ என்ன எழுதணும்? மேலே 2, அவ்வளோதான். இதை சால்வ் பண்ணிடணும். 2 2 18, 1/18. அப்போ இதோட நிகழ்தகவு என்ன? 1/18, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இரு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் போது அவற்றின் கூடுதல் 3 அல்லது 5 வருவதற்கான நிகழ்தகவு. ஓகே, இப்போ ரெண்டு பகடை, ரெண்டு பகடைனா மொத்த பாசிபிலிட்டி 36ன்னு எழுதிடணும். கூட்டுறப்ப அதோட கூடுதல் ஒன்று 3 வரலாம், இல்லைன்னா 5 வரலாம். ஒன்று 3 இல்லைன்னா 5. ஓகேவா? ஓகே, அப்போ ரெண்டில் எது வேணால் வரலாம். இப்போ அது மாதிரி வரக்கூடியது என்னென்ன இருக்குது? ஒன்று 3 வரணும், இல்லைன்னா 5 வரணும். இப்போ இங்கே பாருங்கள், 1 2ஐயும் கூட்டினா 3, அப்போ இது 1 இருக்குது. வேறு 5 வரணும். 1 4 கூட்டினா 5. இப்போ இதெல்லாம் தாண்டி போயிடும். ஓகேவா? இப்போ 2 1 கூட்டினா 3 இருக்குது. வேறு 5, 2 3 கூட்டினா 5. இப்போ இதெல்லாம் தாண்டி போயிடும். 2 4யுமே 6 6 வந்துடும். அப்போ இதெல்லாம் அதுக்கடுத்து தாண்டி போயிடும். அது தேவையில்லை. இப்போ இதில் வந்து 3 1, அப்போ 3 1 கூட்டினாலே 4 போயிடும். அப்போ 3 வராது. இதுக்கு மேலே 5 வர்றதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். இது இருக்குது. அப்போ இதுக்கு மேலே எதுவும் வராது. அடுத்து இங்கே 4 1 ஆட் பண்ணால் 5 வரும். இதுக்கு மேலே ஏதாவது வருமா? இதில் எதுவுமே வர வாய்ப்பு இல்லை. இப்போ 5 1 கூட்டினாலே 6 போயிடும். அப்போ அதுவும் வராது. ஓகே, அப்போ இது மட்டும்தான். 1 2 3 4 5 6. அப்போ மொத்தம் எவ்வளோ இருக்குது? 6 இருக்குது. அப்போ 6, அவ்வளோதான். இப்போ இதை கேன்சல் பண்ணிடணும். 1 டிவைடட் பை 6, இதோட ஆன்சர் 1 டிவைடட் பை 6, அவ்வளோதான். கொடுத்துருக்க சம்மை தெளிவாக நம்ம போடணும். கூடுதல் 3 அல்லது 5 வரணும். ஓகேவா? ஒன்று 3 வரலாம், இல்லை 5 வரலாம். அப்போ மொத்தம் எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது? 6 பாசிபிலிட்டி தான். அந்த மாதிரி 3 வரும், இல்லைனா 5 வரும். அதை போட்டோம்னா நமக்கு போட்டு சால்வ் பண்ணோம்னா 1/6ன்னு வரும், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். இரு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் பொழுது இரண்டிலும் ஒரே மாதிரி வருவதற்கான நிகழ்தகவு. ஓகே, மொத்தம் 36 பாசிபிலிட்டி, 36 வர மாதிரி பாசிபிலிட்டி இருக்குது. இரண்டுமே ஒரே மாதிரி வர நிகழ்தகவுன்னா என்னது? இப்போ ரெண்டுமே ஒரே மாதிரி வரணுமா? ஓகே, ரெண்டுமே ஒரே மாதிரி. இப்போ ரெண்டுலேயுமே ஒரே மாதிரினா என்னென்ன பாசிபிலிட்டி இருக்குது? ஒன்று ரெண்டுலேயுமே 1 வரலாம், இல்லைனா ரெண்டுலேயுமே 2, இல்லை ரெண்டுலேயுமே 3, ரெண்டுலேயுமே 4, ரெண்டுலேயுமே 5, ரெண்டுலேயுமே 6. அப்போ மொத்தம் 6 பாசிபிலிட்டி தான். ஓகேவா? ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி வரணுமா? ஒரே மாதிரி வரணும்னா அப்போ 6 பாசிபிலிட்டி தான். ஒன்று ரெண்டுலேயுமே 1 வரும், இல்லை 2 3 4 5 6 ஏதோ ஒன்று வரும். அப்போ 6. இப்போ 6 இதை டிவைட் பண்ணலாம், டிவைட் பண்ணால் ஒரு 6 6 36. அப்போ 1 டிவைட் பை 6, அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ 3 பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் பொழுது 3 பகடைகள் கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் ஒரு இதுக்கு இந்த சம் வந்து ஒரே ஒரு சம் வந்து இந்த மாடலில் நம்ம பார்த்து வச்சுக்கலாம். 3 பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் போது அவற்றின் கூடுதல் 5 வருவதற்கான நிகழ்தகவு. இப்போ 3 பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டுறோம்னா மொத்த பாசிபிலிட்டி 216. ஓகேவா? மொத்த பாசிபிலிட்டி 216. கேட்க வாய்ப்பில்லை, தெரிஞ்சு வச்சுக்கலாம். அவற்றோட கூடுதல் 5 வரணும். அவற்றோட கூடுதல் எப்பப்பெல்லாம் 5 வரும் அப்படின்னா இப்போ 1 1 1ன்னு வரும். இப்போ 1 1 1ன்னு வர்றப்ப மொத்தமே 3 தான் இருக்குது. அப்போ 1 1 3 இப்போ வர்றப்ப ஓகேவா? இது வந்து இந்த சம்மு கேட்க வாய்ப்பு இல்லை. இந்த சம்மு வந்து நமக்கு புக்கில் ஒரு இடத்துல இருக்குது. அது இருக்கிறதுனால இந்த ஒரு சம்மை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? அப்போ ஏன்னா 216 எழுதுனா தானே நம்ம எப்படி 5 வருதுன்னு கண்டுபிடிக்க முடியும். 216 எழுதுறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி சம்மெலாம் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. பாசிபிலிட்டி வந்து 1 1 3. ஓகேவா? இது 1, இதை கூட்டினா 5 வரும். அடுத்து 1 3 1, இதை கூட்டினாலும் 5 வரும். அடுத்து 3 1 1, இதை கூட்டினாலும் 5 வரும். அடுத்து 2 2 1, இதை கூட்டினா 5 வரும். 2 1 2, இதை கூட்டினாலும் 5 வரும். அடுத்து 1 2 2, இதை கூட்டினாலும் 5 வரும். அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இப்போ 1 2 3 4 5 6, மொத்தம் 6 பாசிபிலிட்டி, 6. அப்போ இதை கேன்சல் பண்ணால் இது 1, இது 36 டைம் வரும். அப்போ 1/36. இப்போ இதோட ஆன்சர் 1/36. ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இரு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் போது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது அவற்றின் கூடுதல் 4 வருவதற்கான நிகழ்தகவு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 2022 நடந்த குரூப் 4ல் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ரெண்டு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டும் போது ரெண்டிலுமே ஒரே முகம் அல்லது அவற்றின் கூடுதல் 4 வரணும். ஓகே, அப்போ மொத்த பாசிபிலிட்டி 36. ஓகேவா? மொத்த பாசிபிலிட்டி 36. ரெண்டுலேயுமே ஒரே முகம். ரெண்டுலேயுமே ஒரே முகம்னா என்னது? 1 1 2 2 3 3 இல்லை 4 4 5 5 6 6, 6 பாசிபிலிட்டி. ஓகே, அடுத்து ரெண்டுலேயுமே ஒரே முகம் அல்லது கூடுதல் 4 வரணும். அப்போ கூடுதல் 4 வர்றதையும் நம்ம பார்க்கணும். ஓகேவா? இப்போ கூடுதல் 4 வர்றது எது எது இருக்குது? இங்கே 1 3 இருக்குது, அவ்வளோதான். இந்த வரிசையில் வேறு எதுவும் வராது. இந்த வரிசையில் பாருங்கள், 2 2ஐயும் கூட்டினா 4 இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம ஆல்ரெடி எதில் சேர்த்துட்டோம்? ஒரே முகமாக வருதுல்ல, அந்த ஒரே முகமாக வர்றதுல இதை நம்ம சேர்த்துட்டோம். அதே ஒரே முகமாக வர்றதுனால நம்ம இதை சேர்த்துட்டதுனால ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4 வர்றதுல நம்ம சேர்க்கக்கூடாது. ஓகேவா? ஒன்று ஒரே முகமாக வரணும் அல்லது கூட்டினா 4 வரணும். அப்போ ஒரே முகமாக வர்றப்பே இந்த ஜோடியை வந்து நம்ம எடுத்துட்டோம். அப்போ நான் கூட்டினா 4 வர்றதுலேயும் இந்த ஜோடியை நம்ம எடுத்துடவே கூடாது. ஓகேவா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த சம்மில் நம்மளுக்கு அவங்க வந்து நுட்பமாக கேட்டிருக்கிறதே இதுதான். ஓகேவா? இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த சம்மில் வந்து தப்பு பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா இதையும் சேர்த்து ஆட் பண்ணிடுவாங்க. இதையும் சேர்த்து இப்போ ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4 வருது இல்லை, அப்போ இதுவும் வரும்னு சேர்த்து இதையும் சேர்த்து ஆட் பண்ணிடுவாங்க. இதை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரே முகமாக வர்றதுல இதை நம்ம எடுத்துட்டோம். ஓகேவா? அப்போ இந்த இதில் எதுவும் வராது. இப்போ மீதி என்ன வரும்? இது ஒரு பேர் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை தவிர வேறு ஏதாவது 4 வர வாய்ப்பு இருக்கா? வேறு எதுவும் இல்லை. அப்போ மொத்தம் எவ்வளோ? ஒரே முகம் வர்றது 1 2 3 4 5 6, கூட்டினா 4 வர்றது இந்த பேர் 1 இந்த பேர் 1, அப்போ 2, மொத்தம் 8 பேர் இருக்குது. ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனை பேர்? 8 பேர். மொத்தம் 8 பேர். ஓவராலாக நம்மளுக்கு விழுகக்கூடியது ரெண்டு பகடையில் 36 வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை கேன்சல் பண்ணோன்னா 4ஆல் கேன்சல் பண்ணோன்னா 2 4 8 9 தான் 36. அப்போ 2 / 9 தான் இதோட ஆன்சர். அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம நிகழ்தகவில் பகடையை வச்சு வரக்கூடிய சம்ஸ் வந்து பார்த்துருக்கோம். நிகழ்தகவில் 4 விதமான இருக்குது. ஒன்று நாணயங்கள், அடுத்து பகடையை வச்சு பேஸ் பண்ணுறது போடுற மாதிரி நிகழ்வு, அடுத்து சீட்டு கட்டு வச்சு, அடுத்து பால்ஸ் பந்துகளை வச்சு போடுற மாதிரி. ஓகேவா? இதுக்கு முன்னாடி கிளாஸில் நாணயங்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பகடையை பார்த்தாச்சு. அடுத்த கிளாஸில் சீட்டு கட்டு வச்சும் பந்துகளை வச்சும் வரக்கூடிய சம்ஸ் வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகே, இதை வந்து இது எல்லாமே முக்கியமான சம்ஸ் தான். இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக எக்ஸாம் டயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.